This video is sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping is the one of the hundred percent online shopping app. Buymote E-Shopping. Buymote E-Shopping application is available on Play Store and App Store. Hello friends, நாம் இன்னைக்கு செவன் சக்ராஸ் அதனுடைய பயன்களையும் அதனுடைய பெயர்களையும் பயன்களையும் பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். அதனோட செவன் சக்ராஸோட முதல் பேர் வந்து மூலாதாரா. மூலாதாரா அப்படின்ற கலர் வந்து ரெட் கலர். அடுத்தது வந்து சுவாதிஷ்டானா, அடுத்து மணிப்பூரா, நான்காவது அனாஹதா, ஐந்தாவது விஷுத்தா, ஆறாவது ஆஜ்ஞா, ஏழாவது சஹஸ்ரா. ஸோ இதனுடைய கலர் பார்த்தோன்னா மூலாதாரான்றது ரெட் கலரில் இருக்கும், சுவாதிஷ்டானா ஆரஞ்சு கலர், மணிப்புரா மஞ்சள் கலர், அனாஹதா பச்சை கலர், விஷுத்தா ப்ளூ கலர், ஆஜ்ஞா அப்படின்றது நீல கலர், சஹஸ்ரான்றது ஒரு பர்பிள் கலர். அதனுடைய உச்சரிப்பு பற்றி பார்ப்போம். மூலாதாரா வந்து ரெட் கலர் சொன்னல, ஸோ அது வந்து லாம். சுவாதிஷ்டானாக்கு வந்து வாம். மணிப்புரா மஞ்சள் கலர் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு ராம். அனாஹதா அதுக்கு என்ன கலர் சொல்லலாம்னா யாம். விசுத்தா அதனுடைய உச்சரிப்பு பார்க்கலாங்களா? ஹம். ஆஜ்னா, ஆஜ்னான்றது ஓம். சஹஸ்ரா, சஹஸ்ரான்றது ஆ. ஸோ இந்த மாதிரி ஏழு சக்கரங்களும் வந்து பெயர்களும் அதனுடைய கலர்களும் அதனுடைய உச்சரிப்பு பற்றி பார்த்தோம். இது எங்கே பிளேஸ்மெண்ட், அதாவது எங்கே இருக்குன்னா மூலாதாரா என்றது ரெட் கலர் சொன்னல, அது வந்து கரெக்டாக சென்டரில் டவுனில் பாட்டமில் இருக்குது, ஆசனவாய் கீழே இருக்கும் பாட்டம். நெக்ஸ்ட்டு சுவாதிஷ்டானன்றது நம்முடைய தொப்புள் பகுதிக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே இருக்கும். மணிப்புரான்றது தொப்புள் பகுதிக்கு மேலே இருக்கும். ஆஜ்னா, ஆஜ்னான்றது ஹார்ட்டு நெஞ்சு பகுதியில் இருக்கும். விசுத்தான்றது தொண்டை, தொண்டையில் இருக்கும் அந்த கலர், ப்ளூ கலர் தொண்டை பகுதி. ஆஜ்னான்றது நம்ம நெற்றி பொட்டு, கரெக்டாக நெத்தியில் பொட்டு வைப்போம்ல, ஸோ அந்த இடம் தான் ஆஜ்னா. சஹஸ்ரா, சஹஸ்ரான்றது தலை உச்சிக்கு மேலே இருக்கும் சஹஸ்ரா. ஸோ இந்த ஏழு சக்கரங்கள் வந்து என்னென்ன பயன்கள் தருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த இந்த ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக நமக்கு எந்தளவு பயன்கள் கிடைக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you for வாட்சிங். This video is sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping is one of the hundred percent online shopping app. BuyMote E-Shopping. Thank you friends.
இந்த ஃபைவ் ஸ்டார் எப்படி வரும்? அதான்.